Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான மழைக்கு எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய வெங்காய சமோசா தாங்க. எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். முதல்ல மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா அரை மணி நேரம் போல் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுமே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து சப்பாத்தி கட்டையில் வச்சு சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரியே உருட்டிக்கோங்க.
இப்போ இதை நடுவில் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை ஒரு பக்கம் வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி சைட்லலாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச வெங்காய சமோசாவை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா சமோசாவையும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான வெங்காய சமோசா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.